அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லா நெறிய குவளையமெல்லாம் ஓங்குக. சத்குருநாதா சத்குருநாதா சன்மார்க்க சங்கம் தலைக்கருள்தாதா. வள்ளல்களை வாழ்த்துவதே வாழ்வாவதே வள்ளல் மலரடி வாழ்க. அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம். இந்த பதிவினை பார்த்து கொண்டிருக்கும் உலகெங்கிலும் உள்ள அனைத்து ஆன்மநேய ஒருமைப்பாட்டு உரிமை அன்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் மனம் கனிந்த வணக்கங்கள், நன்றிகள், வாழ்த்துக்கள். இப்போது நாம் வள்ளற்பெருமான் அருளிய திருவருட்பா உரைநடை பகுதியில் ஜீவகாருண்ய ஒழுக்கம் பற்றி சிந்தித்து கொண்டுள்ளோம். தொடர்ந்து சிந்திப்போம். வள்ளற்பெருமான் சொல்கிறார்கள், ஆகாரம், நித்திரை, மைதுனம், பயம் என்பவைகளால் அந்த ஜீவகாருண்ய ஒழுக்கம் உள்ளவர்கள் தடைப்பட மாட்டார்கள். அவர்கள் தேகத்திற்கு, சுத்த தேகத்திற்கு, அதாவது பொன் தேகத்திற்கு சாயை, அது சாயைன்னா நிழல், நிழல் ஒழுகாது, வியர்வை, அழுக்கு, நரை, திரை, மூப்பு, இறப்பு முதலிய குற்றங்கள் அவருடைய உடம்புக்கு உண்டாவன அல்ல என்றும், பனி, மழை, இடி, வெயில் முதலியவற்றாலும் இராட்சசர், அசுரர், பூதம், பிசாசு முதலியவற்றாலும் தேவர், முனிவர், மனிதர், நரகர், மிருகம், பறவை, ஊர்வன, தாவரம் என்பவைகளாலும் எவ்விடத்தும் எக்காலத்தும் அவர் தேகம் பாதிக்கப்படாது. வாள், கத்தி முதலிய கருவிகளாலும் புண்படுத்தப்படாது, துண்டிக்கப்படாது. எல்லா அண்டங்களும் அணுக்கள் போல சிறியதாக தோன்றலும், எல்லா அணுக்களும் அண்டங்கள் போல பெரிதாக தோன்றலும் அவர் தேகத்திற்கு உரியது, உரிதானது. அப்படிப்பட்ட சுத்த தேகத்திற்கு உரித்தான இது இப்படி தோற்றங்கள் அவங்களுடைய அனுபவங்கள் இருக்கும். இறந்தோரை எழுப்புதல், வார்த்திவர்னா வயதானவங்க, வார்த்திவரை வாலிபராக்குதல் முதலிய கர்ம சித்திகளும் யோக சித்திகளும் ஞான சித்திகளும் அவர் சந்நிதியில் இடைவிடாது விளங்கும். அவர் வந்து இந்த மாதிரியெல்லாம் செய்யக்கூடிய சித்தி வல்லவங்கள் உடையவர்களாக விளங்குவார்கள். சிருஷ்டித்தல், சிருஷ்டின்னா படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அனுகிரகத்தல் என்ற கிருத்தியங்களும் அவர் நினைத்த மாத்திரத்தில் நடக்கும். அப்படிப்பட்டவங்க நினைச்ச மாத்திரத்திலேயே அதெல்லாம் நடக்கும்னு பெருமான் சொல்கிறார்கள். பஞ்ச கர்த்தாக்களும் அவர் கடைக்கண் பார்வையால் தங்கள் தங்கள் தொழில் நடத்துவார்கள். அவர்கள் அறிவு கடவுள் அறிவாக இருக்கும். அவர்கள் செய்கை கடவுள் செய்கையாக இருக்கும். அவர்கள் அனுபவம் கடவுள் அனுபவமாக இருக்கும். சர்வ சக்தியுடையவர்களாய் எக்காலத்தும் அழிவில்லாதவர்களாய் ஆணவம், மாயை, கன்மம் என்னும் மும்மலங்களும் அம்மலக வாதனைகளும் இல்லாதவர்களாகவும் பேரருள் வண்ணம் உடையவர்களாகவும் விளங்குவார்கள்.
சடமாகிய ஒரு துரும்பும் அவரது திருநோக்கத்தால்னா கண் பார்வையால் அவர் பார்த்தாங்கன்னா உயிர் பெற்று பஞ்சகிருத்தியங்களும் செய்யும். அவரது பெருமை வேதாந்த சித்தாந்த கலாந்த போதாந்த நாதாந்த யோகாந்தம் என்ற 6 அந்தங்களிலும் விளங்கும். அவற்றை கடந்தும் விளங்கும் என்று அறிய வேண்டும் என்று பெருமான் சொல்கிறார்கள். இதுதான் பேரின்ப, அந்த மூன்றாவது இன்பமாகிய பேரின்ப லாபத்தை அடைந்தவர் பெருமை என்று அறிய வேண்டும் என்று வள்ளற் பெருமான் சொல்கிறார்கள். அவளுக்கு இறப்பு மரணம் கிடையாது, மரணத்தை வென்றவர்கள். இம்மூவகை இன்ப லாப வாழ்வையும் எதனால் பெறக்கூடும் என்று அறிய வேண்டுமானால் கடவுளின் இயற்கை விளக்கமாகிய அருளின் ஏகதேசத்தை கொண்டு அருட்பூரணத்தை கொண்டும் அடையக்கூடும் என்றும் அறிய வேண்டும். மூவகை இன்பங்களில் அருளின் ஏகதேசத்தை கொண்டு அடையத்தக்கவை எவையென்றால் அருட்பூரணத்தை கொண்டு அடையத்தக்கது யாது என்று அறிய வேண்டில் இம்மை இன்ப லாபம் மறுமை இன்ப லாபம் என்கிற இரண்டையும் அருளின் ஏகதேசத்தை கொண்டு அடையக்கூடும் என்றும் பேரின்ப லாபம் என்கின்ற ஒன்றையும் அருட்பூரணத்தை கொண்டு அடையக்கூடும் என்றும் அறிய வேண்டும். அதாவது எதுவுமே இறைவனுடைய அந்த அருள் பூரணமாக கிடைச்சதுனாத்த இதெல்லாம் அடைய முடியும்னு சொல்கிறார்கள் வள்ளற் பெருமான். கடவுளின் இயற்கை விளக்கமாகிய அருள் எந்த வண்ணம் உடையது என்று அறிய வேண்டுமானால் சொல்லுவார் சொல்லும் வண்ணங்களும், நினைப்பார் நினைக்கும் வண்ணங்களும், அறிவார் அறியும் வண்ணங்களும், அனுபவிப்பார் அனுபவிக்கும் வண்ணங்களும் ஆகிய சர்வ சக்தி வண்ணங்களுமாக இருக்கும். தனது ஏகதேச வண்ணங்களாக விளங்குகின்ற பூரண விளக்க வண்ணத்தை உடையது என்று அறிய வேண்டும். அந்த அருள் எவ்விடத்து விளங்குகிறது என்று அறிய வேண்டில் நோக்குவார் நோக்குமிடம் நோக்கப்படும் இடம், கேட்பார் கேட்குமிடம் கேட்கப்படும் இடம், சுவைப்பார் சுவைக்குமிடம் சுவைக்கப்படும் இடம், முகருவார் முகருமிடம் முகரப்படும் இடம், பொருந்துவார் பொருந்துமிடம் பொருந்தப்படும் இடம், பேசுவார் பேசும் இடம் பேசப்படும் இடம், செய்வார் செய்யும் இடம் செய்யப்படும் இடம், நடப்பார் நடக்கும் இடம் நடக்கப்படும் இடம், விடுவார் விடும் இடம் விடப்படும் இடம், நினைப்பார் நினைக்கும் இடம் நினைக்கப்படும் இடம், விசாரிப்பார் விசாரிக்கும் இடம் விசாரிக்கப்படும் இடம், துணிவார் துணியும் இடம் துணியப்படும் இடம், தூண்டுவார் தூண்டுமிடம் தூண்டப்படும் இடம், அறிவார் அறியும் இடம் அறியப்படும் இடம், அனுபவிப்பார் அனுபவிக்கும் இடம் அனுபவிக்கப்படும் இடம் முதலிய எல்லா இடங்களிலும் எக்காலத்தும் விளங்குகின்றது என்று நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்று வள்ளற் பெருமான் சொல்கிறார்கள். அந்த அருளை எதனால் பெறக்கூடும் என்ற இந்த மாதிரி அருளை நாம் எதனால் பெறக்கூடும் என்ற அறிய கொள்ள வேண்டுமானால் ஜீவகாருண்ய ஒழுக்கத்தினால் பெறக்கூடும் என்று அறிய வேண்டும் என்று வள்ளற் பெருமான் சொல்கிறார்கள். ஜீவகாருண்ய ஒழுக்கத்தினால் அருளை பெற முடியும் என்பது எப்படி என்று அறிய வேண்டுமானால், அருள் என்பது கடவுள் இயற்கை விளக்கம் அல்லது கடவுள் தயவு. அருள்ங்கிறது கடவுளுடைய இயற்கை விளக்கம் அல்லது கடவுளுடைய தயவு. ஜீவகாருண்யம் என்பது ஆன்மாக்களின் இயற்கை விளக்கம் அல்லது ஆன்மாக்களின் தயவு. இதனால் ஒருமை கரணமாகிய சிறிய விளக்கத்தை கொண்டு பெரிய விளக்கத்தை பெறுதலும், சிறிய தயவை கொண்டு பெரிய தயவை பெறுதலும் போல என்று அறிய வேண்டும். அதாவது ஜீவகாருண்யங்களுக்கும் சிறிய தயவு, இறைவனுடைய அருள் என்பது பெரிய தயவு. இதனால் ஜீவகாருண்ய ஒழுக்கமே சன்மார்க்கம் என்று அறியப்படும். ஜீவகாருண்யம் விளங்கும் போது அறிவும் அன்பும் உடனாக விளங்கும். அதனால் உபகார சக்தி விளங்கும். அந்த உபகார சக்தியால் எல்லா நன்மைகளும் தோன்றும். ஜீவகாருண்யம் மறையும் போது அறிவும் அன்பும் உடனாக நின்று மறையும். அதனால் உபகார சக்தி மறையும். உபகார சக்தி மறையவே எல்லா தீமைகளும் தோன்றும். ஆகலின் புண்ணியம் என்பது ஜீவகாருண்யம் ஒன்றே என்றும், பாவம் என்பது ஜீவகாருண்யம் இல்லாமை ஒன்றே என்றும் அறிய வேண்டும். அன்றி ஜீவகாருண்ய ஒழுக்கத்தினால் வரும் விளக்கமே கடவுள் விளக்கம் என்றும், அதனால் வரும் இன்பமே கடவுள் இன்பம் என்றும், அவ்விளக்கத்தையும் இன்பத்தையும் பலகால் அறிந்து அடைந்து அனுபவித்து நினைவு பெற்ற சாத்திய ஞானிகளே மேற்குறித்த பேரின்ப லாபத்தை பெற்ற முக்தர்கள் என்றும், அவர்களே கடவுளை அறிவால் அறிந்து கடவுள் மயமானவர்கள் என்றும் சத்தியமாக அறிய வேண்டும். ஜீவகாருண்ய ஒழுக்கத்தின் இலக்கணம் என்ன என்று அறிய வேண்டுமானால், ஜீவர்களுக்கு ஜீவர்கள் விஷயத்தில் பொதுவாக உண்டாகிற ஆன்ம உருக்கத்தை கொண்டு கடவுள் வழிபாடு செய்து வாழ்தல் என்று அறிய வேண்டும். ஜீவர்கள் விஷயமாக உண்டாகிற ஆன்ம உருக்கத்தை கொண்டு கடவுள் வழிபாடு செய்வது எப்படி என்று அறிய வேண்டில், ஜீவர்களுக்கு ஜீவர்கள் விஷயமாக ஆன்ம உருக்கம், காருண்யம், கருணை உண்டாக உண்டாக அந்த ஆன்மாவின் உள்ளிருக்கிற கடவுள் விளக்கமாகிய அருள் வெளிப்பட்டு பூரணமாக விளங்கும். அத்திருவருள் விளங்கவே கடவுள் இன்பம் அனுபவமாகி பூரணமாகும். அவ்வனுபவம் பூரணமாதலே கடவுள் வழிபாடு என்று அறிய வேண்டும் என்று பெருமான் சொல்கிறார்கள். இன்று இத்துடன் நிறைவு செய்து கொள்வோம். நாளை மீண்டும் தொடர்வோம். இன்று உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஈரோடு பாக்கியலட்சுமி. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி, அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம்.